உளறி கொட்டும் அண்ணாமலை. எதை உளறி இருக்காரு, எப்படி உளறி இருக்காரு, எங்கெங்க உளறுதாரு? ஒரு நாளா ரெண்டு நாளா, அரசியலுக்கு வந்த நாள் முதலா உளறிக்கிட்டு தான் இருக்காரு அண்ணாமலை. இப்போ என்ன உளறி இருக்காருன்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போ பாஜக நண்பர்கள் வந்து நிச்சயமாக வந்து அண்ணாமலை உளறுவது வந்து உளறல்ல, அதுதான் உண்மையானது, நேர்மையானது, வாய்மையானது, வலிமையானது அப்படின்னு ஒரு பெரும் பட்டியலை தூக்கிக்கிட்டு கப் கப்புன்ட்டு வந்துடுவாங்க. கூடவே நம்ம இன்னொரு விடயத்தையும் பேசணும். யாரு? விவசாயிகள் போராட்டம் அது வந்து சொறி சிரங்கு குஷ்டம் அப்படின்னு ஒருவர் பேசியிருக்கார். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் பேசியிருக்கார். அதை பற்றியும் நம்ம பேசணும். இதெல்லாம் பேசியிருக்கிறது சரிதானா அப்படின்னு பேசியிருக்கணும். அப்படி அந்த ஒருவர் பேசினார் யாரு? அவரும் பிஜேபிக்காரர் தான் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. கேட்டீங்களா? அதே நம்ம பேசணும்ல, பேசிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த இடத்துக்கு வாரோம். அவர் வந்து பெரிய ஞானி, அப்படி பேசியவர் வந்து பெரிய ஞானி. அதிமுக காரங்களையே வந்து அதிமுக காரனுக்கு சூடு சொரணை இருந்தால் அந்த ஆளெல்லாம் வெளியில லாந்த விட மாட்டாங்க. நம்ம வன்முறையை தூண்டுவதற்காக பேசல, ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமாவது பண்ணி போடுவான்ல, அவன் வெளியே வர பயப்படுவான்ல. ஏன்னா அதிமுகவையே கூட்டணிக்கு வர்றதா இருந்தால் தாமிர சின்னத்தில் போட்டிக்கிடுங்க, அட தரதலை பிடிச்சவங்களா அப்படின்னுட்டு அதிமுககாரங்க நினச்சி அப்படியே இப்போ எப்படியோ தள்ளி விட்டுட்டு போகிறாங்கன்னு நினைக்கேன். ஒருவேளை வானதி சீனிவாசனும் தங்கமணியும் போய் சட்டசபையிலேயே உள்ள இப்போ தனியாக இருந்து மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அது கூட்டணி பேச்சுவார்த்தையா? அப்போ அதெல்லாம் வந்து இது கட்சிக்கு விதிகளுக்கு உட்பட்டதா? இப்போ இதே இது அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இருக்கட்டும், தங்கமணி போய் வானதி சீனிவாசன்ட்ட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவித்த ஒரு கட்சி உறுப்பினரோடு போய் பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? இல்லை அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போக முடியுமா? இல்லை அவங்க வீட்டு கருமாதிக்கு போக முடியுமா? அம்மையார் இருந்து அது நடக்குமா? சட்டசபையிலே கேமரா முன்னாடியே வானதி சீனிவாசன்கிட்ட தங்கமணி போய் பேசிக்கிட்டு இருக்காரு மணிக்கணக்கா. அப்படி என்ன பேசியிருக்காரு? அவர்களுக்குள்ள வேறு என்ன குடும்ப விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு? அதிமுகவில் இருந்து அவருக்கு ஒரு ஓலை விட்டுருக்கீங்களா? ஆ சட்டசபையில் உன் இருக்கையை தாண்டி அந்த அம்மாட்ட போய் பேசுறதுக்கு உன்கிட்ட இருக்கிற விஷயம் என்ன? அப்போ நீ காட்டி குடுக்கியா? நம்ம கட்சியை காட்டி குடுக்கியா? அதெல்லாம் கட்சியை உடைப்பதற்கான சதித்திட்டம் போட்டிருக்கியா? அப்போ அப்படின்னு ஒரு ஓலை விடணும். உன்னை ஏன் நீக்கக்கூடாதுன்னு ஒரு ஓலை விடணும்ல. அதிமுக அதை செய்யலை. நம்ம அப்போ அதை செய்ய முடியலன்னா அதிமுகவுடைய தலைமை பலகீனமாக இருக்கிறது. எடப்பாடியார் தவளப்பாடியாராகத்தான் இருக்கிறார், பலகீனமாகத்தான் இருக்கிறார். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பிஜேபி விரும்புகிறது.
விரும்புகிறது என்ன, அதை செயல்படுத்த துடிக்கிறது. அது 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 அவர்கள் பாடு அப்படின்னு வைத்துக்கொள்வோம். இப்போ நம்ம அந்த இருக்கார்ல யார், அண்ணாமலை, அவர் என்ன பேசுறாருன்னா, அதாவது எலக்ட்ரோ எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக, அதாவது இது ஒரு லஞ்சம்தான், அது நூதனமான லஞ்சம். அந்த எந்த கட்சி வாங்கியிருந்தாலும் லஞ்சம்தான். அது பாரதிய ஜனதா கட்சி தான் பெரிய அளவில் வாங்கியிருக்கிறது. ஆறாயிரம் கோடி ரூபா ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து அந்த பண்டு வந்து கணக்கில் வந்த பண்டு, இன்னும் கணக்கில் இல்லாமல் எங்கெல்லாம் எவ்வளோ வாங்கி வச்சுருக்காங்களோ, எத்தனை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பல ஆயிரம் கோடிகள் செலவு ஆயிருக்கும், லட்சம் கோடிகள் கூட செலவாயிருக்கும். இருபத்தஞ்சி லட்சம் கோடி ரூபா கடனை வேற தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. யாருக்கு? கார்பரேட் முதலாளிகளுக்கு. நம்ம விவசாயிகள் என்ன கேட்குறாங்க? இப்போ தனித்தனியாக வீடியோ பே வீடியோ பேசினாலும் யாருமே பார்க்க மாட்டேங்கிய, பார்க்கவும் மாட்டிய. நம்ம எளியவன் சொல்லு அம்பலம் ஏறாது, அது ஒரு கதையாக இருக்குது. அப்போ மொத்தமாக தான் பேசி வைக்க வேண்டியிருக்கு. விவசாயிகள் வந்து எங்களுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி செய்யுங்க. போன முறை நாங்கள் போராடிய போது எழுநூற்றம்பது விவசாயிகள் இறந்தார்கள். அந்த விவசாய குடும்பத்தினருக்கு ஆளுக்கு ஒரு வீட்டின் ஆளுக்கு ஒரு ஒருவருக்கு வேலை கொடுங்க, அரசு வேலை கொடுங்க, அவர்களுக்கு இழப்பீடு கொடுங்க. ரெண்டு கோரிக்கையாச்சா. அதுக்கடுத்தால் லக்கிம்பூரில் அமைச்சர், ஒன்றிய அமைச்சருடைய மகன் கார் ஏற்றி நாலு விவசாயிகளை கொன்றான். அதே காலகட்டத்தில் அவன் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்க, தீர்ப்பை கொடுங்க முதல்ல வாங்கி. அது ஆச்சா. நாற்பத்தையாயிரம் வழக்குகள் போன முறை போட்டாங்க. நாற்பத்தையாயிரம் வழக்குகள் விவசாயிகள் மீது போட்டாங்க. அந்த வழக்குகளை பூரா திரும்ப பெறுங்கள் அப்படிங்கிறது தான் கோரிக்கை. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு அரசு, ஒன்றிய அரசு இருந்து என்ன பயன்? ஆனால் அந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுது தெரியுமா? விவசாயிகள் அவர்கள் வந்து போராடுவதற்காக டெல்லியை நோக்கி வந்தால், ஏ வந்த வரட்டும், வந்து போராடட்டும், உனக்கு என்ன கெட்டு போகுது? வந்து போராடும் போது நீ பேச்சுவார்த்தை பண்ணி அவர்களுடைய பேச்சுவார்த்தையில் நாங்கள் இதை செஞ்சு தரோன்னு சொல்ல வேண்டியதானே. அவங்க குறைந்தபட்ச ஆதார விலை எங்களுக்கு வேணும், நாங்கள் உற்பத்தி பண்ணத பொருளுக்கு, அது முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை நான் உடனே நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லுது அரசு எதற்காக இருக்கிறது? நீ எத்தனை விஷயங்களை அவசர சட்டம் போட்டு நிறைவேற்றிருக்க? உடனடி எதிர்கட்சிகளே இல்லாம எதிர்கட்சிகள் உறுப்பினர்களை எல்லாரையும் வெளியேற்றிட்டு எத்தனை சட்டங்களை நிறைவேற்றிருக்க ஒன்றிய பாஜக அரசு? மக்கள் விழிப்புணர்வோட எல்லாத்தையும் கவனிக்கணும், மறந்து போகக்கூடாது. மக்கள் மறந்து போற ஒரு வியாதியால தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு, பாசிச அரசு ஒன்றியத்தை ஆண்டு கொண்டு ஒரு குடையின் கீழ், அதாவது ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே கடவுள், ஒரே கோயில் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்புக்குள்ள கொண்டாந்து நம்மளை நிப்பாட்டுவதற்கு, நிறுத்துவதற்கு அப்போ உரிமை கிடையாது, எந்த வித உரிமையும் கிடையாது. நீ ஒரே மதம், ஒரே கடவுள் அப்படிங்கிற ஒரே கோயிலுங்கிற நிலைக்கு கொண்டு வந்தேன்னா, நீ கிராமப்புறத்தில் கும்பிட்டுக்கிட்டு இருக்க குலதெய்வ கோயில்கள்லாம் அப்போ நீ கைவிட்டுற வேண்டியதுதானா? அப்போ உன்னை நெருக்கடிக்கு தள்ளுவது, மற்ற மதத்தினரையும் நெருக்கடிக்கு தள்ளுவது யாரு? பாசிச பாஜக. அப்ப அந்த அரசை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்போ அது விவசாயிகள் போராட்டத்தில் இருந்தால் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி இவ அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு மோடி என்ன சொன்னார்? இராணுவ வீரர்களை காக்க முடியாமல் இருக்கு இந்த அரசு, இராணுவ வீரர்களை காக்கல, விவசாயிகளை காக்கல அப்படின்னாரு. எழுபதாயிரம் கோடி ரூபா கடன் தள்ளுபடி பண்ணிய மன்மோகன், டாக்டர் மன்மோகன் சிங் அரசு, விவசாயிகளுக்கான அரசு. அந்த அரசை தூக்கி எறிந்தவர்கள் தான் நாம். விவசாயிகளுக்காக எழுபதாயிரம் கோடி ரூபா கடன் தள்ளுபடி பண்ணிய அரசை நாம தூக்கி எறிஞ்சோம். ஏன்னா டூஜிங்கிற ஒன்றுமே நடவாத ஒன்றை ஊழல் ஊழல் பூதகாரமாக்கி அதை நம்பி, ஏ இவர்கள் பெரிய ஊழல்வாதிகள் என்று நம்பி அந்த அரசை அண்ணா காசாரா என்ற விஷமியால், விஷ கிருமியால் நாடு பூரா நச்சு புகையை பரப்பி விட்ட அந்த அண்ணா காசாராய் போராட்டத்தால் நாம நம்பி ஏமாந்து தோற்று தோண்டு போய் கிடக்கிறோம். இப்போ இன்னும் ஒரு முறை அந்த குழிக்குள்ள விழுந்தோம்னா பிழைப்பது கடினம். இரண்டு முறை விழுந்தாச்சு, இனி விழுந்தோம்னா பிழைப்பது கடினம். அப்போ இப்போதைய விவசாயிகள் போராட்டமே அதற்கு உதாரணம். போன முறை விவசாயிகள் போடும் போராடும் போது அவர்கள் போராட்டத்தின் போது அவர்கள் மீது கடுமையான வழக்குகள், ஏகப்பட்ட வழக்குகளை போட்டது இந்த ஒன்றிய அரசு. அவ அந்த மூணு வேளாண் சட்ட திருத்தங்களை மட்டும்தான் வாபஸ் வாங்கிச்சு. அது கோர்ட்டு உச்சநீதிமன்றம் தலையிட்டதன் பேரில், நீ பண்ணுதியா இல்லையா அப்படின்னு அவங்க கேட்டதன் பேரில் தான் விவசாய சட்டங்களை வாபஸ் வாங்கிச்சுது. ஆனால் இந்த வழக்குகளை வாபஸ் வாங்கல. எழுநூத்தி ஐம்பது விவசாயிகள் இறந்த போது பனியிலும் குளிரிலும் வெயிலிலும் மழையிலுமாக அவர்கள் போராட்டத்தின் ஒரு ஆண்டு காலம் போராடினாங்க. மாற்றி மாற்றி விவசாயிகள் மாறி மாறி வந்து இருந்து போராடினாங்க. அவர்கள் போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதுமாக இறந்து போன விவசாயிகளினுடைய தரவுகள் எங்களிடம் இல்லை என்று சொன்ன ஒன்றிய அரசு, இது டிஜிட்டல் அரசா? பண பரிவர்த்தனை அத்தனையும் டிஜிட்டல் என்கிற சொல்லுகின்ற அரசு, யார் இறந்து போனா, எங்கே வைத்து இறந்து போனார், எப்படி இறந்து போனார், அவர் விவசாயா தெரியாமலா போய்விட்டது இந்த அரசுக்கு? தெரியவில்லை என்றால் இவர் ஆளத் தகுதி இல்லாத அரசு. ஒன்றியத்தை ஆளுகின்ற அரசு ஆளத் தகுதியற்ற அரசு. இந்த அரசு அப்போதே விவசாயிகள் மீது நாற்பத்தஞ்சு வழக்குகளை பதிந்திருக்கிறது. அவன் விவசாயம் பண்ண போவானா இல்லை இந்த வழக்குகளுக்காக வாய்தாவுக்காக வாய்தா வாய்தான்ட்டு மாதந்தோறும் எல்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கும் கோர்ட்டு படிகள் ஏறி, அது எந்த கோர்ட்டில் போட்டிருக்கானோ ஆளுக்கு நூறு நூறு பேராக ஒவ்வொரு கோர்ட்டாக பிரித்து போட்டு அலக்கழிச்சுக்கிட்டு இருப்பான் அந்த அரசு. ஒன்றிய அரசு பழிவாங்கும் அரசு, மக்களை மக்களாக நினைக்காமல் அவர்களை அடிமை போல் பாவித்து நடத்தும் அரசு இந்த அரசு.
அது கூட புரிஞ்சுக்கிடாம ஆதாய நோக்கோடு போய் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதற்காக பிஜேபியில் போய் சேருகின்றவனுக்கு மூளை இருக்கிறதா இல்லை சாணியைத்தான் உள்ளே வைத்திருக்கிறானா என்று சந்தேகமாக இருக்கிறது. வடநாட்டில் நிறைய பேருக்கு சாணி மூளைதான் என்றால் இங்கு இருப்பவர்களுக்கும் அந்த சாணி மூளை வந்து விட்டதே என்று சந்தேகமாக இருக்கிறது. இப்போ இந்த அண்ணாமலை பேத்துவது என்னன்னா, அந்த எலக்ட்ரோ பாண்டில் பாருங்க,
வருது. பாரதிய ஜனதா கட்சி ஐம்பத்தி இரண்டு சதவீதம் எலக்ட்ரல் டொனேஷன் எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து வருது. காங்கிரஸ் அறுபத்தி ரெண்டு சதவீதம் வருது. தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்ணூத்தி மூன்று சதவீத பாண்டிலிருந்து வருது. தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்ணூத்தி மூன்று சதவீத பாண்டிலிருந்து வருது.
வீடியோவில் பேசுகிறோம், என்ன பேசுகிறான்? அப்போ எலக்ட்ரோ பாண்டில் தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிதி வாங்கியிருக்கான் தமிழ் மாநில காங்கிரஸ். அடா நீங்கள் நீ போதையில் பேசுறியா இல்லை வேதையில் பேசுறியா? ஏதாவது நமக்கு ஒரு பதவியும் கிடைக்கலையே, கவர்னர் போஸ்ட்டும் கிடைக்கலையே, இல்லை ஒரு ராஜ்யசபா எம்பி கூட கிடைக்கல, இந்த எல்முருகனுக்கு கிடைச்ச வாய்ப்பு நமக்கு கிடைக்கலையே, இல்லை தருவாங்களா தரமாட்டாங்களா? இப்போ ஆட்சியில் இருக்கும்போதே எல் அந்த ராஜ்யசபா எம்பி தரலன்னா அப்புறம் என்னைக்கு தான் தந்து தொலைக்க போகிறாங்க அப்படிங்கிற வேதனையில் பேசுறியா? இல்லை பாஜக கட்சிக்காரன் பூரா இப்படி தான் கூமுட்டத்தனமாக தான் பேசுவான், புள்ளி விவரங்கள் எல்லாமே தள்ளி போகக்கூடிய அளவில் எள்ளி நகையாடக்கூடிய அளவில் தான் பேசுவான் ஆ அப்படிங்கிறதுக்காகவே பேசுறியா? இல்லை போதை புல் போதையா மட்டையாகி தான் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறதே புரியலை. ஒரு கணக்கும் சரியாக இல்லை. எந்த கணக்கையும் சரியாக பேசக்கூடிய அளவில் அண்ணாமலை என்னத்தடா ஐபிஎஸ் படித்த நீ? ஐபிஎஸ் படிச்சியா இல்லை வேற எவனும் ஐபிஎஸ்னு நெத்தியில் எழுதி ஒட்டி தொலைச்சிட்டானா? பாவமாக இருக்கிறத விட வேதனையாக இருக்குது. ஒன்றை போய் கர்நாடகாவில் ஐபிஎஸ் கர்நாடகா சிங்கம் அசிங்கமாக இல்லை. இப்போ கூட ஒரு தகவல் வந்திருக்கு, ஏதோ ஒரு கூட சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரியினுடைய மரணத்தில் கொலையில் பங்கு இருப்பது போல் சந்தேகம் எழுந்ததுனால தான் இப்போ ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபியில் வந்து அண்ணாமலை சேர்ந்துட்டான் அப்படின்ட்டு ஒரு பரபரப்பு செய்தியும் வந்திருக்கு. அது எந்த அளவு உண்மை என்பது நமக்கு தெரியலை, போக போக தான் தெரியும். இருக்கின்ற அங்கே இருக்கின்ற காங்கிரஸ் அரசு அதை பற்றி விசாரிக்க வேண்டும். காங்கிரஸ் அரசு வந்தது என்ன போனது என்னன்ட்டு இருந்தால் அப்படி இருந்ததுனாலே தான் காங்கிரஸ் கெட்டு போனது. அன்று அமித்ஷா மீது ஒழுங்கான நடவடிக்கை எடுத்திருந்தா சொராபுதீன் என்கவுண்டர் போலி என்கவுண்டர் வழக்கின் போது ஒழுங்கான நடவடிக்கையை ப சிதம்பரம் எடுத்திருந்தால் அன்று அவரை நாலு நாள் உள்ள வச்சதுக்கு தான் சிதம்பரத்தை நாற்பது நாள் உள்ள வச்சு விட்டாங்க. இப்போ பழிக்கு பழி வாங்கிட்டாங்க. ஆனால் ஒழுங்கான நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை இன்று வரை கழிதிங்கக்கூடிய அளவில் அந்த நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த பிஜேபி ஆட்சி இருக்காது. ஆனால் எல்லாமே இப்போ லூஸில் விட்டதுனால தான் நம்ம இன்னைக்கு எல்லாத்தையும் லாஸ் ஆகி போய் நிற்கி காங்கிரஸ்.
வருத்தமா இருக்குல்ல. இப்படிப்பட்ட கூமுட்டைகளையும் அரசியல் தலைவர்களாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ பேசுறது பூரா பொய். ஏதாவது உண்மை இருக்கா? ஆ திரிணாமுல் காங்கிரஸ்ன்னு பேச தமிழ் மாநில காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் எங்க இருக்கு? அது வாங்கியிருக்க பணத்தை, எலக்ட்ரோ பாண்ட் மூலமாக வாங்கின பணத்தை இவ தமிழ் மாநில காங்கிரஸுங்க. தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சியே தமிழ்நாட்டில் சொல்லிக்கிறதுக்கு ஒரு ஆள் ஜி கே வாசன் ஒருவர் இருக்கார், ஒரே ஒருத்தர் இருக்கார், அவ்வளோதானே தவிர வேற அந்த கட்சாது நாதியாது. அட சரி, அதுதான் போட்டோம். இன்னும் இந்த மனுஷன் என்னெல்லாம் உலகத்தி வச்சிருக்கான் பாருங்க. அயோத்தியில பார்த்துக்கணுங்களேன்,
அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி.
அயோத்தியில அந்த ராமர் கோயிலுக்கு அஞ்சு கோடி பேர் தரிசனத்துக்கு போறாங்க ஆண்டுக்குன்னு அவன் கணக்கீடு பண்ணியிருக்கான் வச்சுக்கோங்க. நாலு லட்சம் கோடி ரூபா வருதான். எது வருமானம்? நாலு லட்சம் கோடி ரூபா. அஞ்சு கோடி பேர் போறதுனால நாலு கோடி லட்சம் கோடி ரூபா வருதான். அந்த இந்த அறவயக்காட்டுக்கு கணக்கு எதுவும் தெரியுமான்னு, கணக்கு எதுவும் தெரியுமா? இல்லை, எது எதுவுமே தெரியாத மூடனை கொண்டு தலைவனாக வைத்திருக்கிறீர்கள். அரசியலுக்கு இது சரிதானா? சும்மா பரபரப்பாக மக்களிடம் யாத்திரை போகிற என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு சொல்லிக்கிட்டு அங்கே உள்ள முக்கிய வியாபாரிகள்கிட்ட பூரா பணம் வசூல் பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா ஈடி வந்துடும், வருமான வரித்துறை வந்துடும், இல்லைன்னா சிபிஐ வந்துடும் அப்படின்னு சொல்லி பலகீனமானவர்களுடைய பலகீனத்தை கண்டறிந்து அவர்களை பலவீனப்படுத்தி பணத்தை பறித்து கொண்டு இருக்கின்ற ஒரு கூட்டத்துக்கு, அந்த கூட்டம் சேர்க்கிறதுக்கு தாராளமாக செலவு பண்ணலாம். தா பண்ணுதாங்க. அப்படி பண்ணுவதனாலே கட்சி வளர்ந்து விட்டது அப்படின்ட்டு ஒரு மாயை தோற்றத்தை உண்டு பண்ணிக்கிட்டு அலைத இந்த அறவேக்காட்ட அண்ணாமலை பேசுறது பூரா போய் எண்பதுக்கு எம் அதாவது அஞ்சு கோடி பேர் பார்த்தான்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய சட்டசபையினுடைய வரவு செலவு கணக்கே மூணு மூணு லட்சம் கோடி தான். இவன் நாலு லட்சம் கோடி அங்கே உத்தரப்பிரதேச அரசுக்கு வருதான். அது அற ஏ தனியார் நடத்துகிறான். அவன் ட்ரஸ்ட்டு வச்சு தனியார் தான் கோயிலை கட்டிருக்கான், தனியார் தான் அதை பராமரிக்கான். இங்கே மாதிரி அரசு கோயிலை ஆக்க முடியாது, ஆக்கலை, ஆக்க முடியாது. அங்கே அவன் தனியார் தான் ட்ரஸ்ட் வச்சுருக்கான். தமிழ்நாட்டில் தான் அறநிலையத்துறை இருக்குது, அங்கே அந்த இது இல்லை. அவன் தனியார் ட்ரஸ்ட்டு வச்சு நடத்திருக்கான். எந்த வருமானம்னாலும் அவன் பைக்கில் போட்டுக்கிட போகிறான், அவன் பைக்கில் போட்டுக்கிட போகிறான். இதான் நடக்க போகுது. அதுக்கு தான் நீ இங்கேயும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி விட மாட்டாங்க திராவிட கட்சிகள். ஆனால் முதல்ல நீ சொல்லுற கணக்கு சரியா வருதா? சரி பண்ண முடியுமா? ஒரு மனிதன் எண்பதாயிரம் ரூபாய், ஒரு மனிதன் எண்பதனாயிரம் ரூபாய், நீ அஞ்சு கோடி பேர் நாலு லட்சம் கோடி ரூபா அங்க போகுதுன்னா எண்பதனாயிரம் கோடி ரூபா அந்த கோயில் உண்டியல்ல போடணும். ஒரு ஒவ்வொரு மனுஷனும் ஆயிரம் ரூபா போட்டால் ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் ரூபா போட்டால் ஐம்பதாயிரம் கோடி, லட்ச ரூபா போட்டால் தான் அஞ்சு லட்சம் கோடி. அப்போ ஒவ்வொருத்தனும் அப்போ என்ன பண்ணணும்? எண்பதாயிரம் ரூபா போடணும். ஒவ்வொருத்தனும் போகின்ற ராமர் கோயிலுக்குன்னு போகிற ஒவ்வொருத்தனும் எண்பதாயிரம் ரூபா போடணும். அப்பந்தான் நாலு லட்சம் கோடி ரூபா வரும். அந்த அளவில் வசதியாகவா இருக்கிறார்கள் நாட்டில்? எண்பதாயிரம் கோடி போடுறதுக்கு, எண்பதாயிரம் ரூபா போடுறதுக்கு ஒவ்வொருத்தரும். அட மூடமே, ஒரு இதே வராதா? ஒரு சுரணையே வராதா? நம்ம சொல்லுதெல்லாம் அப்பட்டமான அபாண்டமான பொய்யா சொல்லுதும், தரவுகள் எதுவுமே சரியில்லை, தப்பா தப்பா சொல்லுதமே அப்படிங்கிற அறிவு எழுச்சியே வராதா? நீ என்னத்தை ஐபிஎஸ் கிழிச்ச? சரி, இவன் இந்த மட்டத்தில் இருக்கட்டும். இன்னொருத்தன் இருக்கான் தமிழ்நாட்டில், கே பி ராமலிங்கன்னுட்டு. அந்த கிறுக்கேன் அரக்கிருக்கேன், முன்னால் அவன் எம்பியா இருந்தப்ப எம்எல்ஏ இருந்தான், அதை பற்றி நமக்கு என்ன? அந்த ஆள் பேசுதான் சொறி சிறங்கு விவசாயிகள் போராட்டம், அதுவும் தேர்தல் சமயத்தில் நடத்தக்கூடிய விவசாயிகள் போராட்டம் சொறி சிறங்கு. நீ எந்த ப நீ தேர்தல் சமயத்தில் நடத்தலையா? ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணா கசரை எந்த சமயத்தில் போராட்டத்தை நடத்தினான்? தேர்தல் சமயத்தில் தானே நடத்தினான். இது தேர்தல் நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருந்தால் விவசாயிகள் ஏன் போராட போறாங்க? ஏன் அவன் பேச்சுவார்த்தைக்கு மூணு தடவை அழைச்சு ஏன் பேச்சுவார்த்தை தோல்வி அடையுது? நீ திரும்பவும் பேச்சுவார்த்தைக்கு தானே அழைக்க. நான் பண்ணுதேன் நான் பண்ணுதேன் என்ன பண்ணுத? பண்ணக்கூடியதை இப்போ பண்ணு. அவசர சட்டங்கள் நிறைய ஏற்ற முடியாதா? என்ன தேர்தலை அறிவிச்சுட்டான், தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா நீ சட்டம் நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லலாம். தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கல, அப்போ அவசர சட்டத்தை உடனே நிறைவேற்றலாம்ல. அமைச்சரவை கூடி எந்த அவசர சட்டத்தையும் நிறைவேற்றி விவசாயிகளுடைய பிரச்சனையை உடனே தீர்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய அரசு அதை முழுமைப்படுத்த முடியும். ஏன் இதை செய்ய மாட்டேங்குது பிஜேபி அரசு? செய்யக்கூடாது, வஞ்சனை பிடித்தவன். ஏன்னா அங்க கார்பரேட்டுகளுடைய நலன் சார்ந்துதான் அவர்கள் இயங்குவார்கள், கார்பரேட்டுகளுடைய நலன் பாதிக்கப்படும். அதற்காகத்தான் பிஜேபி இயங்குகிறது. இந்த கோமாளி கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு கே பி ராமலிங்கம். என்ன பேசுறாரு? சொறி சிரங்கு மாதிரி தான் இந்த விவசாயிகள் போராட்டம். மனுஷனுக்கு சொறி சிரங்கு குஷ்டம் பிடிச்ச மாதிரி விவசாயிகள் போராட்டம். எத்தனை இழிவாக கேவலமாக இந்த ஆள் பேசுதான். அங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் ஆணின்னா பெரிய பெரிய ஆணிகளை ரோட்டில் அடித்து வச்சு தடைகளை ஏற்படுத்தி பெரிய பெரிய அரண்களை அமைத்து தடை சுவர்களை நிறுவி விவசாயிகளை தடுக்காங்க. விவசாயிகள் அது வழியாக வந்துடக்கூடாது, டெல்லிக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இரவோட இரவாக ட்ரோன்கள் மூலமாக கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க விவசாயிகள் மீது. எத்தனை கொடுமையான அரசு பாஜக அரசு. அது மட்டும் இல்லை, ரப்பர் குண்டுகளை வைத்து சுடுகிறார்கள். ரப்பர் குண்டுகளை வைத்து சுடும்போது பலருடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பல விவசாயிகளுடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பல நூறு விவசாயிகள் காயம்பட்டிருக்காங்க. ரப்பர் குண்டுன்னொடனே அந்த செல்லமாக வந்து முத்தமாக கொடுத்துட்டு போகுது. ஆ எவ்வளவு கொடுமையான பாஜக பாசிச அரசு. அந்த அரசை ஆதரித்துக் கொண்டு இருப்பவர்கள் மனிதர் இனத்திலே இருப்ப இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் தான் முடிவு பண்ணி சொல்லலாம். ஆமாம், இறுதியாகவே முடிவு பண்ணி சொல்லலாம், மனித இனத்திலே தகுதியற்றவர்கள். அப்படிப்பட்ட விவசாய அணி தலைவனா கே பி ராமலிங்கம். அந்த மனுஷன் பேசுவது அருவருக்கத்தக்க தக்க வகையில இருக்கு. ஆமாம், சொறி சரங்கு. அதுவும் இங்கே உள்ள மக்கள் வந்து அதை மே மேலே மேலே கிளப்பிக்கிட்டே இருக்காங்களாம், மேலே மேலே சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. ஏன் இங்கேருந்து எலிக்கறி கடிச்சு போராட்டம் நடத்தினா டெல்லியில் போய் அம்மனம்மா ஓடுனா, அப்பமெல்லாம் பிரியங்கா சோப்ராட்ட கால் மேலே கால் போட்டு இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தவர் தானே மோடி அவர்கள். விவசாயிகளை சந்திச்சு பேசலையே. அப்போ இந்த பஞ்சாப் விவசாயிகள் போராட்டத்தின் போது விவசாயிகளை சந்திச்சு பேசினாரா மோடி? இப்பவும் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் தானே இருந்து இருக்கார் மோடி. ஒரு அரபு நாட்டில் போய் இந்து கோவிலை திறந்து வைத்துக்கிட்டு இவர் ஒரு கொண்டாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். யாரு? ஏமகாதகன். என்ன மாதிரியான அரசு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? அங்கே விவசாயிகள் மீது கடுமையான தாக்குதல், அது இன்னும் சைரன் ஒலி மிக்க கடுமையான சத்தத்தை எழுப்பக்கூடியது. அது இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டெசிபல் சத்தம். சராசரியாக மனிதன் ஒரு நாளைக்கு பொதுவாக, மொத்தமாக இல்லை, பொதுவாக ஒரு நாளைக்கு அவனுடைய காதுகளுக்கு அறுபது டெசிபல் வரை தான் ஏற்பு திறன். அவன் ஒரே நேரத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டெசிபல் அளவு ஒலியை ஆனம் ஒரே இழுப்பு, ஒரே இழுப்பா இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டெசிபல்லாம் செவியெல்லாம் கிழிஞ்சி பனியில் நம்ம இராணுவ வீரர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கிட்டுங்க, எட்டு மணி நேரம் தான் ஒவ்வொருத்தனுக்கும் டியூட்டி. அதை தாண்டி உடனே அவர்கள் கீழே இறக்கப்பட்டவங்க. சியாச்சின் மலை பிரதேசத்தில் இருக்காங்கன்னா எட்டு மணி நேரத்துக்கு பிறகு வேறு ஆட்களை மேலே ஏற்றி விட்டு வே அவர்களை கீழே இறக்கணும், மருத்துவ உதவி அவர்களுக்கு பண்ணணும். அப்படி எட்டு மணி நேரம் தாண்டிட்டுன்னா அவர்களுக்கு அந்த பனியினுடைய தாக்கத்தினால நாசி வழியே ரத்தம் வந்துடும், காது வழியே ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி பனியினுடைய தாக்கம் இருக்குன்னா இங்கே விவசாயிகள் மீது ஒலி, அந்த ஒலி என்ன பண்ணுது? டெசிபலினுடைய தன்மை இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கும் போது காது செவி எல்லாம் அறுந்து போகும், செவி அறுந்து ரத்தம் கொட்டும். விவசாயிகள் நிலைமை என்னவா? அதை எழுப்பி விவசாயிகள் போராட்டத்தை சீர்குலைப்பதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க இது கொடும் பாசிச அரசு இல்லையா? கொடுமையான அரசு இல்லையா? இது சர்வாதிகார அரசு கூட இப்படி நடக்காத. தன் நாட்டு மக்கள் மீது, தன் நாட்டு விவசாயிகள் மீது, நமக்கு சோறு போடுறவங்க மீது இப்படி ஒரு கொடுமையை நிகழ்த்தி கொண்டிருக்கிற இந்த அரசை குறை, இந்த அரசுடைய செயல்பாட்டில் திருப்தி கொண்டவனாக அதில் வரும் ஆதாயத்திற்காக சொறி செரங்கு விவசாயிகள் போராட்டத்தை சொறி செரங்குன்னு பேசுகிறான் இந்த கேடுகட்ட கே பி ராமலிங்கம்.
மக்கள் தான் இதுக்கெல்லாம் சரியான பதிலடி. தமிழ்நாட்டு மக்கள் அளித்த மட்டும் இல்லை, வடநாட்டு மக்களும் அளிக்க வேண்டும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டுமே மக்களுக்கான விடிவு காலம் பிறக்கும் என்பதை.